Hello everyone, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டார்க் chocolate brownie எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 120 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் 100 கிராம் அளவு அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டை பிடிக்காதுன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் 1/4 கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு பவுடர்டு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். சுகர் நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு கோகோ பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதும் இதில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டரும் டார்க் சாக்லேட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர எந்த கெட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ இதை பேக்கிங் ட்ரேயில் மாற்றிக்கலாம். உங்ககிட்ட ஸ்கொயர் ஷேப் ட்ரே இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் பீஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்கிட்ட அந்த ட்ரே இருக்குது, ஆனால் என்னோடய பேனில் அது செட் ஆகாததுனால நான் இன்றைக்கி இந்த ஓவல் ஷேப் ட்ரே யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் சாக்லேட்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒயிட் சாக்லேட் பிடிக்கும்னா அதுவும் சேர்த்துக்கலாம், மில்க் சாக்லேட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நட்ஸ் கூட ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். இது நல்லா பேக் ஆகும்போது சாக்லேட் நல்லா மெல்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும் போது நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸ் முன்னாடியே பேனை மீடியம் சிம்மில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. மீடியம் டு லோ சிம்மில் வச்சு ஒரு 30 to 35 minutes back பண்ணால் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக 30 மினிட்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ஃபுல்லாக பேக் ஆயிருச்சான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்கள். ஸ்டிக்கில் இந்த மாதிரி எதுவும் ஒட்டாமல் வரணும். இப்போ இது நல்லா பேக் ஆயிருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக crinkle top வந்திருக்கு. இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு பீஸ் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஓவனில் பேக் பண்ணும்போது தான் crinkle top வரும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி நம்ம ஸ்டவ்வில் பேக் பண்ணாலே நம்மளுக்கு பர்ஃபெக்டான crinkle top brownie கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்ல crinkle top வந்திருக்கு. சாக்லேட்டில் நல்லா மெல்ட் ஆகி நல்லா ஃபஜ்ஜியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.